ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று மூட்டு வலி ஏன் வருகிறது? மூட்டு வலி வந்தால் என்ன உணவுகளை உண்ண வேண்டும், என்ன உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் பார்க்கலாம். 40 வயதை தாண்டியவர்களுக்கு வரும் மூட்டு வலி தற்போது இளமையிலேயே வந்து எட்டி பார்க்கிறது. இதில் ஆண்களை விட பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். வலி வந்துவிட்டால் மூட்டுகளில் முழங்கால்களில் வீக்கம் ஏற்பட்டு கை கால்களை நீட்டவோ மடக்கவோ முடியாமல் வேதனைப்படுபவர்கள் பலர். மூட்டு வலி எதனால் வருகிறது? மூட்டு வலியினை குணப்படுத்த உணவு கட்டுப்பாடு அவசியமா என்பதை பார்ப்போம். மூட்டுகளில் அழற்சி காரணமாக அந்த நேரத்திலோ விட்டுவிட்டோ தொடர்ந்தோ வீக்கமடைந்தும் சிவந்தும் சில நேரங்களில் மூட்டுக்களை அசைக்கக்கூட முடியாதபடி வலியினை கொடுப்பதே மூட்டு வலி என்கிறோம். இது பொதுவாக முழங்கால்களிலும் முழங்கைகளிலும் வலியை ஏற்படுத்தும். மூட்டு வலிக்குரிய காரணங்கள்: உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதால் மூட்டுகளில் சுரக்கும் நீர் சீழாக மாறிவிடுவதால், இதனால் மூட்டுகளில் உள்ள ஜவ்வு வீக்கமடைதல் மற்றும் எலும்புகளின் குருத்தெலும்பு பகுதி அழிக்கப்பட்டு சொரசொரப்பான எலும்பாக மாறிவிடுவதால், சோரியாசிஸ் போன்ற தோல் நோய்களால் மூட்டு அழற்சி ஆவதால், வாத சம்பந்தப்பட்ட முடக்குவாத நோயினால் பாதிக்கப்படுவதால், உடல் பருமன் அதிகரிப்பதன் காரணமாக மூட்டுகளில் உராய்வு அதிகமாகி விடுவதன் காரணத்தினால் மூட்டு வலி ஏற்படுகிறது. மேலும் எலும்பை மற்ற பாகங்களுடன் இணைக்கும் தசை நார்கள் பலமாக அடிபட்டு நசுங்கி சேதமாகி விடுவதாலும் வயதானவர்களுக்கு முதுமை காரணமாக மூட்டு தேய்வு அடைவது மூட்டு வலிக்கு முக்கிய காரணங்கள் ஆகும். மலச்சிக்கல், உணவு செரிமான இன்மை, தொண்டை வலி, காய்ச்சல், தூக்கம் இன்மை போன்ற அறிகுறிகள் மூட்டு வலிக்கு முன்னர் அறியலாம். சில மூட்டுகளிலோ அல்லது எல்லா மூட்டுகளிலும் வீக்கம், குத்தல், நோகுதல், நீட்ட மடக்க முடியாமை, குடைச்சல், இடுப்பு வலி போன்ற பிரச்சினைகள் ஏற்படும். சில நேரங்களில் மூட்டுகளை அசைக்கக்கூட முடியாமல் குடைச்சல் மற்றும் சீல்கள் அசைக்கும் போது கலுக் கலுக் என்று சப்தம் கேட்கும். முதுகு இறுக்க நோய், மூட்டு இறுக்க நோய், கழுத்து வலி, விரல் கணுக்கள் வீங்கி வலித்தல் போன்றவைகளும் மூட்டு நோய்க்கு சம்பந்தப்பட்டது என கூறலாம். மூட்டு வலியினால் அவதிப்படுபவர்களுக்கு உணவு கட்டுப்பாடு அவசியம் ஆகும்.
மூட்டு வலி பாதிப்புள்ளவர்கள் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பாகற்காய், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், காலிஃப்ளவர், மொச்சை கொட்டை, மாமிசம், முட்டை, எண்ணெயில் பொரிக்கப்பட்ட வறுக்கப்பட்ட உணவுகள், தயிர், பால், கோஸ், கொட்டை வகைகள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குளிர்ச்சி தரும் உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.